பெயர் மௌசிகா. நான் ஆறாவது படிக்கின்றேன். இப்பொழுது நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன். ஒரு ஊரில் ஒரு குளம் இருந்துச்சு. அந்த வந்துட்டு அந்த ஆடு வந்துட்டு அந்த குளத்துல வந்துட்டு அந்த ஆடு வந்துட்டு மூஞ்சி பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த மாடு வந்துட்டு தண்ணி குடிச்சிருந்துச்சு. இது அந்த தாத்தானா இது அந்த கொக்கா மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. மீன் பிடிச்சி என்னது எதுக்கு சொல்கிற? நீ சொல்லாத. நான் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, அக்கா நம்ம மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மீன் பயந்துருச்சு. நான் அந்த மீன் பயந்து குளத்துல விழுந்துருச்சு, தண்ணியில் குதிச்சிருச்சு. அப்புறம் வந்துட்டு மாமா அந்த பையன் வந்துட்டு மீன் பிடிக்கிறான். அப்புறம் வந்துட்டு மீன் பிடிக்கும் போது பிடிச்சிட்டு இருந்தான். அது இந்த தாத்தாவும் அவங்க பைப்பையும் அந்த பிள்ளைங்களை வந்துட்டு குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு இந்த எல்லாரும் வந்துட்டு குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு இந்த அவங்களாம் குளிச்சுட்டு இருக்கும்போது என்னது சொல்லாது, அவங்களாம் குளிச்சுட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, அவங்க இது அவங்க அம்மா மூணு அம்மாங்க வந்து துணி துவைச்சிட்டு இருந்தாங்களாம். Thank you.